கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். விடாமுயற்சி படத்துடைய அப்டேட் கேட்ட கூட்டத்தை விட நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படின்னு கேட்ட கூட்டம் தான் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாத காலமாக அதிகம். சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிறதையே ஒரு ட்ரெண்டிங்காக மாற்றி தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் கொண்டு போய் சேர்த்தாங்க. கடந்த நான்கு நாளைக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அபிஷியலாக சின்னத்தை ஒதுக்கியது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி இறுதி வரை ஒரு போராட்டத்தை தொடர்ந்தது. சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையத்திடமும் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்திலும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. உயர்நீதிமன்றம் வந்து அவங்களுக்கான சின்னத்தை வந்து ஒதுக்க முடியாது, ஏன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல விவசாய சின்னம் வேறொருத்தருக்கு ஒதுக்கப்பட்டுச்சுன்னாங்க. திரும்பி உச்சநீதிமன்றம் போகிறது, அந்த உச்சநீதிமன்றம் நாம் வந்து போராடி ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்கு மேல அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டதுனால மீண்டும் தேர்தல் ஆணையத்திட்ட நாம் தமிழர் கட்சி முறையிட்டது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் ஒளிவாங்கி சின்னத்தை விட எங்களுக்கு இன்னும் கூடுதலாக எங்களுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம் என்று நாம் தமிழர் கட்சி வந்து நேற்று மாலை ஆறு மணி வரைக்குமே தேர்தல் ஆணையத்தோடு அபிஷியலாக பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆனால் ஆறு மணிக்கு தேர்தல் ஆணையம் ஒளிவாங்கி சின்னத்தான் ஒதுக்க முடியும்னு சொல்லுது. இந்த ஒளிவாங்கி சின்னம் நாம் தமிழர் கட்சி இரண்டாவதாக கேட்ட சின்னம். முதல்ல கேட்டது கரும்பு விவசாயி, ரெண்டாவது கேட்டது ஒளிவாங்கி, அப்புறம் தீப்பெட்டி, ஆட்டோ, தென்னை மரம், படகு, கப்பல், இப்படி பல சின்னங்களை கேட்டாங்க. அதுல நாம் தமிழர் கட்சி கேட்கிற எல்லா சின்னங்களுமே வந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டது. ஆட்டோ சின்னம் கேட்டால் ஆட்டோ சின்னம் இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கப்படுது, தீப்பெட்டி சின்னம் கேட்டால் தீப்பெட்டி சின்னம் இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கப்படுது, தென்னந்தோப்பு சின்னம் கேட்டால் தென்னந்தோப்பு சின்னம் இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கப்படுது, சரி படகு சின்னம் கேட்டால் படகு சின்னமும் ஒதுக்கப்படுகிறது. இந்த கட்சிகள்லாம் தேர்தலில் நிற்கிதான்னு பார்த்தா எங்கேயுமே நிக்கல. இந்த ஆட்டோ சின்னத்தை கேட்டவங்க மட்டும் ஒரு ஆறு தொகுதியில வேட்புமனு சும்மா தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த பிரச்சாரத்திலும் ஈடுபடல, எந்த விதமான விளம்பரங்களும் இல்லை. அந்த கட்சி துவங்கப்பட்டே பதினஞ்சு நாள் ஆகுது. அப்போ ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு தேர்தலுக்கு முன்னாடி துவங்கப்பட்ட கட்சிகளுக்கு நல்ல நல்ல சின்னங்களை எடுத்து தேர்தல் ஆணையம் கொடுக்கிறதை அப்பட்டமாக தேர்தல் ஆணையத்துடைய தோல்வியாகத்தான் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் இப்படின்னா இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் அமமுக, அதே போல வந்து தமாக, இந்த இந்த கட்சிகள் கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு என்ன, இப்போது அவர்கள் வாங்க போற வாக்கு என்ன என்பதெல்லாம் தாண்டி அவர்கள் கேட்கிற சின்னம் அவர்களுக்கு அப்படியே ஒதுக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் கேட்கிறது, விவசாய சின்னம் முன்னாடியே நான் ஒருத்தர் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. சரி வேறு சின்னம் கேட்டால் வேறு சின்னத்தை கொடுக்க முடியாது, நீங்க ரெண்டாவது கேட்ட ஒளி வாங்கி தான் தர முடியும்ன்றாங்க. இந்த பக்கம் மதிமுக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக தேர்தல் அரசியல் இருக்காங்க. பல சட்டமன்ற உறுப்பினரையும் பாராளுமன்ற உறுப்பினரையும் பெற்றிருக்காங்க. பம்பரம் சின்னத்துல நின்று கடந்த முறை வந்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்காங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காங்க. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டு இருந்தாலும் கூட அது மதிமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினரையும் சட்டமன்ற உறுப்பினரையும் வைத்திருக்கிற மதிமுகவுக்கு கேட்கிற பம்பரம் சின்னத்தை கொடுக்காமல் வேறொரு சின்னத்தை ஒதுக்கும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுகவுக்கு கேட்கிற குக்கு சின்னத்தை தூக்கி கொடுக்குறாங்க, தமாக கேட்கிற சைக்கிள் சின்னத்தை தூக்கி கொடுக்குறாங்க. அப்போ இந்த தேர்தல் ஆணையத்தை பாரதிய ஜனதா கட்சி இயக்குகிறது என்பது அப்பட்டமாக வெளிப்படைத்தன்மையோடு தெரியுது. அப்போ உங்க கட்சியில கூட்டணி போட்டா, பாஜக கூட்டணியில இருந்தா அந்த கட்சிகளுக்கு கேட்கிற சின்னம் ஒரே நாள்ல கிடக்குது. அன்னைக்கு காலையில கூட்டணி ஒப்பந்தம் ஆகுறது, இத்தனை சீட்டுகள் என்று மூன்று சீட்டுகள் தமாகவுக்கும் இரண்டு சீட்டுகள் வந்து டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கப்படுது, மாலையில சின்ன வருது. அப்ப இதுக்கு பின்னாடி அரசு இல்லாம என்ன இருக்கு? மதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு நேர் எதிர்தான், சித்தாந்த ரீதியாக, தர்க்க ரீதியாக, தத்துவ ரீதியாக நேர் எதிரி. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை களத்துல நாம் தமிழர் கட்சி இறக்கிருக்கிறது மதிமுகவை எதிர்த்து. மதிமுகவை எதிர்த்து நேரடியாக போட்டியிடுகிற வாய்ப்பு இருக்கிறது. சொல்ல போனா வெல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட எதிரியாக இருந்தாலும் கூட களத்துல வேறொரு சின்னம் கொடுத்தால் நாம் தமிழர் கட்சி எளிதாக வெல்ல முடியும். அந்த சின்னம் அவருக்கு கொடுத்தா. ஆனாலும் கூட எதிரிக்கு நீ ஆயுதத்தை கொடுத்தா சண்டை போடணும். எதிரியை நிராயுதபாணியை விட்டுட்டு நீ வந்து வாளையும் வேலையும் அருவாளையும் வச்சுட்டு சண்டை போடுறது வந்து வீரனுக்கு அழகு கிடையாது. அவன் எதிரியா இருந்தாலும் அவர்கள் கேட்கிற சின்னத்தை கொடுப்பதுல அந்த சின்னத்தின் மூலமாக அவர்கள் வந்து பல லட்சக்கணக்கான வாக்களை பெற்றிருக்காங்க, ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்திருக்காங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி சட்டமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வைத்திருக்காங்க. ஆனா பாஜக கூட்டணியில மதிமுக இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் இல்லை என்று சொல்வதற்கு பெயர் அப்பட்டமான ஜனநாயக துரோகம். தேர்தல் அரசியலில் ஒரு கட்சியை வீழ்த்தணும், ஒரு கட்சிக்கு ஓட்டு விழாம தடுக்கணும், அந்த கட்சியுடைய வாக்கு வங்கியை தடுக்கணும், அந்த கட்சியுடைய வெற்றியை தடுப்பதற்கு எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணும். அதற்கு ஒரு கட்சி ஒரு நல்ல திட்டம் அறிவிக்கிறாங்களா, அதை விட சிறந்த திட்டத்தை அறிவிக்கலாம். அந்த கட்சி ஒரு வேட்பாளரை போடுறாங்களா, அதை விட சிறந்த வேட்பாளரை போடலாம். அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட மக்கள் நல திட்டங்கள் வைக்கிறாங்களா, அதை விட சிறந்த மக்கள் நல திட்டங்களை வைக்கலாம். மக்கள் நல திட்டங்கள், நல்ல வேட்பாளர்கள், நல்ல கொள்கை, களத்துல கடுமையான வேலை செய்வது, மக்களுக்காக உழைப்பது, இதன் மூலமாக வாக்குகளை பெறலாம். ஆனா அந்த கட்சியினுடைய வேட்பாளரை வந்து விலை பேசுவது, மக்களுக்கு ஓட்டுக்கு பணத்தை கொடுப்பது, ஓட்டுக்கு இலவசங்களை கொடுப்பது, இலவச திட்டங்களை அறிவிப்பது, இதை எல்லாவற்றையும் தாண்டி இல்லீகலாக அந்த கட்சியினுடைய சின்னத்தை முடக்குவது, அது போலவே வேட்பாளரை நிப்பாட்டுவதுதான் அப்பட்டமான அயோக்கியத்தனம். இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, பாஜக கூட்டத்தில் தான் இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம்ங்கிற அந்த தனி மனிதன் உண்மையிலேயே வந்து வீழ்த்தப்பட வேண்டியவர் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஓ பன்னீர்செல்வத்தை வீழ்த்தணும்னா சரியான கேண்டிடேட் போட்டு வீழ்த்தணும். இல்ல ஓ பன்னீர்செல்வத்துக்காக பாஜக கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து விமர்சனம் செய்து வீழ்த்தலாம். ஆனா ஓபிஎஸ் போலவே நாலு ஓபிஎஸ் போட்டியிட வச்சிருக்காங்க ராமநாதபுரத்துல. ஓபி ஓ பன்னீர்செல்வம் என்கிற பேர்ல நாலு போட்டியாளர்கள். இந்த பக்கம் அக்கா மயிலாடுதுறையில காளியம்மாள் அவர்களை வீழ்த்துவதற்காக காளியம்மாள் அவர்கள் பேர்லயே காளியம்மாள் பெயர் கொண்ட இன்னொருத்தரை, அதே போல ஒரு உருவ அமைப்பு கொண்ட ஒருத்தரை, தோற்ற அமைப்பு கொண்ட ஒருத்தரை போட்டியிட வைக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் பல வேட்பாளர்களை வீழ்த்துவதற்கு, யாரெல்லாம் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களை வீழ்த்துவதற்கு ஏதோ ஒரு வகையில திட்டமிடுகிறது ஒவ்வொரு கட்சிகளும். இதற்கு பெயர் அப்பட்டமான அயோக்கியத்தனம், ஜனநாயக துரோகம். அதே போல விவசாய சின்னத்தில் நாங்க போட்டிட்டு போட போறோம், வேட்பாளர் நிறுத்த போறோம்னு சொல்லி இந்த பாரதிய பிரஜா பார்ட்டி அப்படிங்கிற கட்சி வந்து தமிழ்நாட்டை நாற்பது தொகுதியிலும் போட்டி போடுவதாக சொன்னது. அப்ப விவசாய சின்னத்தை இத்தனை லட்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்த்த பிறகு அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டை போட்டி போட சொல்றதுன்னு சொல்றதே அப்பட்டமான ஒரு என்ன சொல்றது ஒரு சீட்டிங் பாலிடிக்ஸ், ஒரு ஒரு த்ரெட்னிங் பாலிடிக்ஸாக தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த கட்சியில ஒருத்தர் பேட்டி கொடுத்தார் ஜெயக்குமார், இப்ப எங்க போனாருன்னு தெரியல, எந்த விளம்பரத்திலையும் பார்க்க முடியல, தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே வேட்புமனு தாக்கல் கூட பண்ணல, யார் வேட்பாளர்னு தெரியல, எங்க கிளை இருக்குன்னு கூட தெரியல. சித்தூர்ல பஸ் ஸ்டாண்ட் இருந்த ஒரு அம்மாவை கூட்டு வந்து பேட்டி கொடுக்க வச்சாங்க, இப்ப அந்த அம்மாவும் எங்க போச்சுன்னு தெரியல. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கேவலமான அரசியல். ஆனா இது எல்லாத்துக்கும் மத்தியில நாம் தமிழர் கட்சி கடுமையான சட்ட போராட்டங்களையும் அரசியல் போராட்டங்களையும் நடத்தித்தான் இந்த சின்னத்தை பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தலை வீழ்த்துவதற்காக நாற்பது தொகுதியிலும் நாற்பது சின்னத்தை கொடுத்து சுயேட்சையாக போட்டி போட வைக்கணும் அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய ஆண்ட ஆளுகிற கட்சிகளுடைய இலக்கே. அந்த வேலை திட்டமே அதுதான். நாற்பது தொகுதியில நாற்பது சின்னத்துல போட்டியிட வச்சு நாம் தமிழர் கட்சியில வாக்கு வங்கிகளை சதைக்கணும், நாம் தமிழர் கட்சி இல்லாம போயிரும் சொல்லி அண்ணாமலை சொன்னார்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு நாம் தமிழர் கட்சி இல்லாம போயிரும்னு. அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமில்ல, இதுதான். இதனாலதான் சொன்னது நாம் தமிழர் கட்சி இல்லாம ஆக்கிருவேன், நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது, கட்சியை வேணா முடிஞ்சா காப்பாத்திக்க சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னதனுடைய பின்னணி மொத்தமாக சின்னம் கிடைக்காம தடுத்து வேறு சின்னத்துல போயிடப்படாம வச்சு சுயேட்சை என்ற அளவுல வச்சு, சுயேட்சைன்னா நாற்பது தொகுதியில நின்று நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினா கூட அது கணக்குல சேராது, அது நாம் தமிழர் கட்சியின் ஓட்டா வராது. அதனால அப்படி ஒரு திட்டத்தை வச்சிருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி போராடி இந்த சின்னம் கிடைத்திருக்கிறது. இந்த சின்னத்தை விட ஒரு சிறந்த சின்னம் நாம் தமிழர் கட்சி கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சி தூக்கி கொண்டு செல்வதை விட தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் இந்த சின்னத்தை தான் பேசியாகணும். நாம் தமிழர் கட்சி பிடிக்காம இருக்கலாம், நாம் தமிழர் கட்சி அழிச்சிருவேன்னு சொல்லலாம், சீமான அழிச்சிருவேன்னு சொல்லலாம். ஆனா சீமான அழிச்சிருவேன், நாம் தமிழர் கட்சி அழிச்சிருவேன்னு சொல்றவங்க கூட இந்த சின்னம் இல்லாம பேச முடியாது. முடிஞ்சா பேசி பாருங்க. ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடவன் தேச துரோகின்னு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசியதும் இந்த சின்னத்தில் தான். தங்கம் போன்ற வாக்குகளை தவிட்டுக்கு விட்டு விடாதீர்கள் என்று அறிஞர் அண்ணாத்தை அவர்கள் பேசி அவர் ஒரு ஆகச்சிறந்த தலைவராக மாற்றியதும் இந்த ஒளிவாங்கி சின்னம் தான். உளங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமலரே உடையவள் புதுநலமே என்று தமிழ் குறித்து பேசி ஒரு தமிழராக அடையாளப்பட்டு தமிழ தலைவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட கலைஞர் கருணாநிதியை ஒரு மிகச்சிறந்த தலைவராக மாற்றியதும் இந்த ஒளிவாங்கி சின்னம் தான். அவருடைய மகனாக பிறந்து இன்னைக்கு ஆக அத்த வகைகளை புடிச்சுக்கோங்க சொல்லிக்கோங்க அப்படின்னு திணறிக் கொண்டிருக்கிற ஸ்டாலினையும் ஒரு தலைவராக மாற்றியிருப்பது இந்த ஒளிவாங்கி சின்னம் தான். உலகத்துல இதுவரைக்கும் ஆகச்சிறந்த பேச்சு அப்படின்னா அது ஆப்ரகாம் லிங்கனுடைய பேச்சு சொல்றாங்க. ரெண்டு நிமிட பேச்சு தான் உலகத்தின் the best speech of வேர்ல்டுன்னு. அந்த ஆப்ரகாம் லிங்கனை ஆகச்சிறந்த தலைவராக மாற்றியதும் இந்த ஒளிவாங்கி தான். மார்ட்டின் லூதர் கிங்கா இருக்கட்டும், பிடல் காஸ்ட்ரோவா இருக்கட்டும், அதே போல யாசர் அராபத்தா இருக்கட்டும், உலகத்தினுடைய ஆகச்சிறந்த ஒவ்வொரு தலைவரையும் தலைவராக மாற்றியது இந்த ஒளிவாங்கி சின்னம் தான். அண்ணன் சீமானுடைய பெரு அடையாளமே அவருடைய பேச்சு. அந்த பேச்சினுடைய வீச்சின் காரணமாக தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் அண்ணன் சீமானின் பக்கம் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு அவதூறுகள், விமர்சனங்கள், பொய்யான போலியான செய்திகள் எப்படியாவது முடக்கிறணும் அப்படின்னு சொல்லி எல்லா திட்டமிடலுக்கும் மத்தியிலும் அவருடைய கருத்து இந்த ஒளிவாங்கின் மூலமாக தான் மக்களுக்கு போய் சேருது. அதுவே அவருக்கு சின்னமாக கிடைத்திருக்கிறது. இதை விட சிறந்த சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் கிடைக்குமான்னு தெரியல. நேற்று சின்னம் குறித்து அண்ணன் சீமான்ட்ட பேசும்போது சொன்னாங்க, யாரு வேணும்னாலும் அவங்கவுங்க சின்னத்துல ஓட்டு கேட்கலாம், ஆனா எங்க சின்னம் இல்லாம யாரும் ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னாங்க. அப்படி இனி ஒவ்வொருத்தரும் mic testing one two three என்று சொல்கிற போதே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் போய் சேரும். அது திமுக கூட்டமா இருக்கலாம், அதிமுக கூட்டமா இருக்கலாம், காங்கிரஸ் கூட்டமா இருக்கலாம், பாஜக கூட்டமா இருக்கலாம். தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை இனி கொண்டு போய் சேர்க்கும். முதல்ல மைக் செட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, அவரே சொல்லுவார் மைக் டெஸ்டிங் போது மைக் உடனே அங்க சீமான முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இனி தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மேடைகளும், சொல்லப்போனா ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் இந்த மைக் இல்லாமல் இயங்காது. அந்த மைக் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமாக கிடைத்திருக்கிறது. அந்த மைக்குக்கு போடுங்க ஒரு லைக். இது சாதாரண மைக் இல்ல, திராவிட ஆரியத்துவ கட்சிகளுடைய பொய்களுக்கு எதிரான மைக்கு, கருணாநிதியின் பொய்க்கு எதிரான மைக்கு, ஸ்டாலினுடைய பொய்க்கு எதிரான மைக்கு, அண்ணாமலையுடைய பொய்க்கு எதிரான மைக்கு, உதயநிதி ஸ்டாலினுடைய செங்கல் முட்டை இந்த பொய்க்கு எதிரான மைக்கு, உதயநிதி ஸ்டாலினுடைய நீட்டை ஒழிப்பேன்னு சொல்ற அந்த பொய்க்கு எதிரான மைக்கு, ஒட்டுமொத்தமான திமுக, இந்த அதிமுக போன்ற இந்த கட்சிகள் சொல்ற அத்தனை பொய்க்கு எதிரான மைக்கு தான் இந்த மைக்கு. அந்த மைக் நாம் தமிழர் கட்சி சின்னமாக கிடைத்திருக்கிறது. அந்த சின்னத்துல நாம் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறையை காக்கும். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் சார்ந்த சர்ச்சைகள் ஒரு பக்கம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் நேற்று வந்து தமிழ்நாடு முழுக்க வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. இந்த வேட்புமனு தாக்கல் செய்தியில் விருதுநகர் வேட்பாளர், திருவள்ளூர் வேட்பாளர், இந்த ரெண்டு வேட்பாளரும் தமிழ்ல உறுதிமொழி எடுக்கல. நாம் தமிழர் கட்சின்னு சொல்றீங்க, தமிழ் தமிழர்னு பேசுறீங்க, தமிழ் மொழி தான் பேசணும்னு சொல்றீங்க, தமிழ் தேசியம் பேசுறீங்க, உங்க வேட்பாளருக்கு தமிழ்ல கூட உறுதிமொழி எடுக்க தெரியலையே அப்படின்னு சொல்லி சுப வீரபாண்டியன் தொடங்கி பல அரசியல் தலைவர்கள் இதை கிண்டலும் கேலியுமாக பேசி, ஊடகங்களும் இதை கிண்டலும் கேலியுமாக பேசி, திமுக கூட்டம் இதை வந்து ஒட்டுமொத்த சமூக வலைதளங்கள்ல நாம் தமிழர் கட்சியை வந்து இழிவுபடுத்துகிறோம் என்ற பெயர்ல இதை வந்து ஒரு விமர்சன பொருளாக மாற்றியிருக்காங்க. நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியனும் திருவள்ளூர் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தரும் தமிழில் பேசவில்லை என்பதற்கு யார் பொறுப்பு? அவர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் புள்ளி விவரம் எடுத்தால் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய, தனியார் பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய, ஆங்கில வழி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு மாணவர்களுக்கு தமிழ் தெரியாது. தமிழில் பேசினால் அந்த பள்ளிக்கூடத்துல அபராதம் போடுகிற நிலையை வைச்சிருந்தது யாரு? இதே கலைஞர் கருணாநிதியுடைய அன்பு மகன் ஸ்டாலின் பெற்றெடுத்த செந்தாமரை நடத்தக்கூடிய சென்னை சன்சைன் பள்ளிக்கூடத்துல தமிழில் பேசினால் தண்டம். அம்மான்னு சொல்லக்கூடாது, அடிச்சா கூட மம்மின்னு தான் கத்தணும். ஏ என்னடா எங்கடா எங்கடா இருக்க அப்படின்னு மாணவனை பார்த்து இன்னொரு மாணவன் சக மாணவன் கேட்டா உடனே அவனுக்கு ஃபைனு.
அதே போல உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் பள்ளி நடத்தக்கூடிய அந்த வேளச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல முழுக்க முழுக்க ஆங்கிலம் தான் முதன்மை மொழி. தமிழ் வந்து எடுக்கணும், தமிழ்ல பேசணும் அவசியமே கிடையாது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இதை நடைமுறைப்படுத்தியது யாரு? இந்த எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுடைய தனியார் பள்ளிகளை திறந்து விட்டு தனியார் பள்ளிக்கூடத்துல தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தமிழை அழிச்சு தமிழ்ல பேசினா தண்டம் போட்ட நீங்க தாண்டா வெக்கப்படணும், நீங்க தாண்டா அசிங்கப்படணும். தமிழ் தமிழர் என்று பேசி தன்னுடைய பேரப்பிள்ளைகளுடைய நிறுவனங்களுக்கு சன்சைன் பள்ளிக்கூடம், S A V matriculation higher secondary school, Red Giant movies, Magna Pictures, Anjugam Pictures, Cloud Nine Movies என்று ஆங்கிலத்தில் பெயர் வச்சு, சன் டிவி என்று பெயர் வச்சு, சன் பிக்சர்ஸ் என்று பெயர் வச்சு, அதே போல வந்து ஸ்பை செட் என்று பெயர் வச்சு ஆங்கிலத்தை திணித்து தமிழை அழித்து ஒட்டுமொத்த குடும்பமே தமிழை வச்சு பொழைச்சதுக்கு தமிழை அழிச்சு முழிச்ச நீங்கள் நீங்க தான் வெக்கப்படணும். இவர்கள் தமிழ்ல பேசல அப்படின்னா, அவர்கள் தமிழ் வழியில படிக்கலன்னா தமிழ் வழியில் கட்டாயமாக படிக்க வேண்டும், தமிழ் தான் முதன்மை மொழியாக இருக்க வேண்டும், தாய்மொழி கட்டாயம் படிக்க வேண்டும் என்கிற சட்டத்தை நீங்க நிறைவேற்றியிருந்தா, அதை நடைமுறைப்படுத்தியிருந்தா தமிழ்நாட்டில் படிக்கிற மாணவன் தமிழ்ல படிச்சிருப்பான். கௌசிக் பாண்டியன் வந்து ஏமன்ல படிச்சவர். அவர் படிச்சது முழுக்க முழுக்க ஏமன். அவங்க அப்பா ஏமன் நாட்டில் வாழ்றாரு. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொடுத்தாலும் சுரண்டை பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் இருந்தாலும் அவர் வளர்ந்தது எல்லாமே ஏமன். ஆனாலும் கூட அவர் தமிழ் பேசுறாரு. தமிழ் எழுத படிக்க அவருக்கு தெரியாது. ஆனா திருவள்ளூரை சார்ந்த கௌ ஜெகதீஷ் சந்தர் தமிழ்நாட்டில் படிச்சவர். தமிழ்நாட்டில் படிச்சாலும் கூட அங்க ஆங்கில வழி கல்வி படிச்சதுனால அங்க தமிழ் கட்டாய பாடமொழி இல்லை. தமிழ் கட்டாய பாடமொழி இல்லாதனால அவருக்கு தமிழ் தெரியல. அவர் தமிழ் தெரியாமல் இருப்பதற்கான காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான், திமுக அதிமுக தான். இதை கேரளாவில் பிறந்த பிள்ளை ஒரு பிள்ளை வந்து மலையாளம் தெரியாதுன்னு சொல்லாது. ஏன்னா அங்க கட்டாயமாக மலையாளம் படிக்கணும். மராட்டில பிறந்த ஒரு பிள்ளை மராட்டி தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கட்டாயம் அங்க மராட்டி பாடமொழியை இருக்கும். ஆந்திராவில் பிறந்த ஒரு பிள்ளை அங்க தெலுங்கு தெரியாதுன்னு சொல்லாது, ஏன்னா தெலுங்கு கட்டாய பாடமொழியா இருக்கும். கர்நாடகாவில் பிறந்தவனுக்கு கன்னடம் கட்டாய பாடமொழி, குஜராத்ல பிறந்தவனுக்கு குஜராத் கண்டிப்பா கட்டாய பாடமொழி. ஆனா தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடமொழி கிடையாது. தமிழ்ல பேசுற அபராதம் போடுற பள்ளிக்கூடங்களை கண்டிக்காத தண்டிக்காத இந்த கேடுகட்ட ஆட்சியாளருடைய விளைவு தான் இன்னைக்கு தமிழ் அழிஞ்சு போய் கிடக்கிறது. நம்ம ஸ்கூலு அப்படின்னு போட்டு நம்மங்கிறது வந்து தமிழ், ஸ்கூலுங்கிறது ஆங்கிலம். நம்ம செஸ், நம்மங்கிறது தமிழ், தமிழ் செஸ்ஸுங்கிறது ஆங்கிலம். நம்ம கோயம்புத்தூர், அதுல நம்மங்கிறது பார்த்தீங்கன்னா என்ஏ இம்மு மா. நம்ம நாகர்கோயில், நம்ம தூத்துக்குடி, நம்ம திருநெல்வேலி அப்படின்னு போட்டு தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து ஒரு ஒரு கலாச்சார சீரழிவை, ஒரு மொழி சிதைவை உருவாக்கிய திராவிட கூட்டம். ரெண்டு இடத்துல வேட்பாளர்கள் தமிழில் பேசவில்லை என்பதை இழிவுபடுத்துறீங்களே, தமிழ்நாடு முழுக்க தமிழை இழிவுபடுத்துவதே நீங்களும் உங்க கட்சி தலைவரும் தானே. உங்க கட்சியினுடைய நிதியமைச்சர் அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு அமைச்சர், இவங்களாவது வேட்பாளர், இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகல, இன்னும் வந்து நாம் அதிகாரத்துக்கு வரல. ஆனா நீங்க அதிகாரத்துக்கு வந்து உங்களுடைய கட்சியினுடைய நிதியமைச்சர் நூறாண்டு காலமாக இருக்கக்கூடிய பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, தற்குறி அப்படின்னு கிண்டல் பண்ண முடியுமா? அவர் வாழ்ந்த சூழல் எப்படி, அவருக்கும் சேர்த்து நீங்க தான் பொறுப்பேற்கணும். அதை விட பெரிய குடும்பம் என்ன தெரியுமில்ல, தயாநிதி மாறன் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. வேணா கேட்டு பாருங்க, தயாநிதி மாறனுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. இதாக தான் இருக்கும். ஏன்னா அவன் அவனுக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டான். தமிழ் எதுக்கு தேவை, ஆங்கிலம் இருக்கு, பேசும்போது பேசுவாங்க, எழுத படிக்க தெரியாது. அதையும் சேர்த்து மாற்றுவதுதான் நாம் தமிழ் கட்சி வேலை திட்டமே. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி தொடங்குவதற்கான வேலையே தாய்மொழி தமிழ் செத்து விட்டது. அந்த மொழியை காப்பாற்ற தான் நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது. இப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க தமிழ் கட்டாய பாடமொழி. நீங்கள் இப்போ இணைப்பு மொழியாக, இரண்டாம் மொழியாக உலகத்தின் எந்த மொழியும் படிக்கலாம். ஆனால் தாய்மொழி தமிழை கட்டாயமாக படிக்க என்கிற சட்டத்தை நாம் தமிழர் கட்சி சாத்தியப்படுத்தும். அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய வேலை திட்டம். ஆனாலும் ஒரு வகையில் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து வரவேற்கத்தக்கதுதான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்த ஊடகங்களுக்கு மத்தியில எதிர்மறையாகவோ நேர்மறையாகவோ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்போ கௌசிக் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் விருதுநகரில் போட்டி போடுறாரு, அவர் வேட்புமனு தாக்கல் பண்றாரு அப்படிங்கிற செய்திங்கிறது நான் ஒரு ஒரு சாதாரண செய்தி. ஆனால் இதை தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும் பொருளாக மாற்றிருக்காங்க. அப்போ கௌசிக் பாண்டியனையும் விருதுநகரில் அவர் போட்டியிடாங்கன்னு போய் சேர்த்திருக்காங்க. அதே போல திருவள்ளூருடைய கௌசிக் ஜெகதீஷ் சந்திரையும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த வகையில திமுகவோட உடன்பிறப்புகள் நம்ம ஒரு நன்றி சொல்லலாம். சொந்த கட்சியுடைய வேட்பாளரை பத்தி பேசாம நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரை பத்தி எந்நேரம் பேசி அவன் வாங்குற இருநூறு ரூபாய்க்கு நமக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். அந்த வகையில திமுக உடன்பிறப்புகளுக்கு டூ ஹண்ட்ரட் ஊபீஸ்க்கு நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.